எல்லா புகழும் இறைவனுக்கே. மழலைகளின் அன்பு கவிதை. அன்பின் அழகே, அழகின் சிகரமே, மழலை செல்வமே, மங்காத தங்கமே, தாமரை இதழே, தாயின் வடிவமே, தள்ளாடும் தங்க பதுமையே, நீ மண்டியிட்டு வரும்போது மனம் மகிழுதம்மா. என்ன துன்பம் வரும் என்று உனக்கு தெரியாது. எல்லையில்லா இன்பமே, எதிர்கால தங்கமே, என் மழலை செல்வமே, உன்னை மனம் திறந்து பாடுகிறேன். கள்ளமில்லா உன் சிரிப்பு கவிதை பாடுதம்மா, காலமெல்லாம் உன் நினைப்பு கவலை ஓடுதம்மா. வானத்திலே பூத்திருக்கும் நட்சத்திரம், என் வறுமையை போக்க வந்த பெண் சித்திரம். மார்கழி மாதத்தின் பனிமலரே, மாதர்கள் கொண்டாடும் பூச்சரமே, கள்ளமில்லா உள்ளமே, கவலையில்லா செல்வமே, அரும் மருந்தாய் அவதரித்த அன்பு தெய்வமே, நீ அடியெடுத்து வைக்கும் என் ஆனந்தமே, நீ பல்லாண்டு வாழ வேண்டும் தாயே, பல்லாண்டு வாழ வேண்டும். கவிதைகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வரும்.